நெக்ஸ்ட்டு வந்தாச்சு பட்டு சிட்டு வீடியோ. பட்டு பைக்குள்ளே இருக்கும் வீடியோ. சிட்டு அவளிடம் சண்டை, பட்டு அவளிடம் சண்டை போடும் காட்சிகள். எங்க சிட்டு காணோம்? சிட்டு சிட்டுவே காணோம். அவ மட்டும்தான் அந்த மாதிரி பைக்குள்ளே ஒரு ஒரு சின்ன கவர் எது கிடச்சாலும் சரி அதுக்குள்ளே போய் படுத்துக்கும். பாருங்க பாருங்க பாருங்க, செம்ம செம்ம ஜாலியாக சண்டை போகுது. அவன் பட்டு வெளியிலே வரமாட்டா போல சிட்டு. சிட்டுமா இங்க வாங்க, பாப்பாக்கு பொம்மை, பாப்பாக்கு பொம்மை வாங்க சிட்டு. அண்ணுங்க சிட்டு வாங்க சிட்டு, நீங்க அண்ணுங்க பிள்ளைங்க அண்ணன் பண்ணடிங்கம்மா. உள்ள போயிட்டு நீங்க உள்ள போய் என்ன பண்ணடிங்க தங்கம்? பச்சை நிற்கிறீங்களாம்மா, ஒண்ணுமே தெரியலம்மா. இவ வந்துட்டாம்மா. அவ உள்ள இருந்தே ஃபைட் பண்றது, அடிக்கிறாளம்மா இவ. என்னம்மா முடியலையாம்மா அவகிட்ட, உன்னால ஜெயிக்க முடியலையாம்மா? பாரு அவ எப்படி இருக்கிறா பாரு. அரே சிட்டு பிள்ளை, அண்ணடி பண்ணுற, ஒண்ணுமே இல்லடி அதுக்குள்ள. இவ படுத்துன்னு பார்க்கறத பாருங்களேன். இவ படுத்துன்னு பார்க்குறான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு படுத்துட்டு பார்த்துன்னு இருக்கான். வந்துட்டா, ஆப்பாடா, அவ்வளோதான். ஆக்சுவலி சிட்டு வந்து எப்போவுமே ரொம்ப வந்து விளையாட்டில் வந்து ஆக்டிவாக இருப்பாள், சோர்ந்தே போக மாட்டாள். அவள் எப்போ பாரு இப்படி இப்படி தான் படுத்துப்போம். சிட்டு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள். இங்கே எகிறான், அதான் அதான் ஒரு ஒரு எரேசர் ஒன்று இருக்குது, அதை வச்சு அவள் எப்படி பாருங்க, எதையும் அவள் கைக்கு ஒரு சின்ன ஒரு அழகாக பால் மாதிரி விளையாடுவாள். எதுவுமே அவள் கைக்கு வந்து சின்னதாக எதுவும் கிடச்சிடக்கூடாது.
நான் பால் அதுக்குள்ளே விட்டுட்டேன். அவ என்ன பண்ண போகிறான்னு தெரில. பாருங்க, இனிமேல் ஒரே ஒரே கூத்தாக தான் இருக்கும் உள்ளுக்குள்ளே. உள்ளுக்குள்ளேயே பால் அடிப்பா பாருங்க. வேணும்னே கழுத்தை மாட்டிக்கிறது. எதுக்குன்னு இது வேணும்னே மாட்டுறா கழுத்து. அனுச்சாமி வெளியே வந்துடுச்சா சாமி? சிட்டுமா கழுத்தில் மாட்டிக்கினா. என்னங்க பால்? ம் ம் உண்மையாக அடிக்குவாங்க பாருங்க பால். எப்படி சொலண்டு அடிக்கிறாங்க பாருங்க. சிட்டு வந்து செம்ம கைட்டு. அனுச்சாமி பால் அடிக்கிறீங்களா நீங்க? சிட்டு புள்ளம்மா இது, சிட்டு சிட்டு புள்ளம்மா இது, குல்கி குல்கி புள்ளம்மா இது. காலையிலே உங்களோட ஒரு டைம் போகிறதே தெரியாது. ரொம்ப மைண்ட் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும், செம ஜாலியாக இருக்கும். எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டம்லாம் பெருசாகவே தெரியாது. இவங்களோட இது மாதிரி இவங்க விளையாடுற விளையாட்டை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கஷ்டங்களே தெரியாது. ரொம்ப ஜாலியாக இருக்கும். எடுத்துட்டா அனுச்சாமி ரெஸ்ட் வேணுமா பாப்பாக்கு? அந்த அந்த ஃப்ரிட்ஜு மட்டும் இல்லாட்டி அந்த பையன் இந்நேரம் வீடே ஒரு ரவுண்ட் அடிச்சிருப்பான் பாருங்க. அப்படியே எகிரி போய் தான் அடிக்கிறது, சும்மாலாம் அடிக்கிறது இல்லை. ஒரு சின்ன ஒரு டஸ்ட்டு மாதிரி கூட எதுவும் கரைச்சிடக்கூடாது. பாப்பா பால் நல்லா விளையாடுவானா. ஏனிச்சாமே இவ்வளோ பாருங்களேன், இவ வந்து அப்படியே சுங்கி மாதிரி படுத்துன்னு இருக்கிறது. அண்ணு பட்டு பத்து நிற்கிறீங்களா நீங்கோ? அண்ணு பட்டு பத்து நிற்கிறீங்களா நீங்கள்? இது ஒன்றுமே நீங்கள் ஒன்றுமே தண்டதில்லை ஜிஜி பட்டு பிள்ளைங்க. அம்மாக்கு அடிக்கிட்ட வலிக்கிட்டுமா? அம்மாக்கு அம்மாக்கு வலிக்கிட்டு இல்லை கச்சா, அம்மாக்கு வலிக்குது இல்லைம்மா. நீங்கள் இப்படி இப்படி கச்சா அம்மா என்ன பண்ணிடுது? நீங்கள் போய் விளையாடுறீங்களா?
இப்போ அவள் விளையாடுறாளாமா பால். இப்போ இவங்க வந்து டயர்ட் ஆகிட்டாங்க இப்போ ஆக்சுவலி. இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்படியே ஒரு எகிரி எகிரி போவாள். பாருங்க, அந்த பாலை பிடிக்கிறது எகிறது. அந்த அந்த பேக்கில் அந்த சத்தம் வர்றது அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல். ஏன் சாமி இங்கே வந்து படுத்துட்டீங்களா நீங்கள்? அங்கேருந்து இங்கே வந்து படுத்துட்டீங்களா தங்கம்? ஏன் பட்டோ அனுச்சாமி அவன் கூட விளையாட வர மாட்டேன்றாள தங்கம். அவளே விளையாடுறாளாமா ஜிலுக்கி புள்ள ஜிலுக்கி புள்ளன்னு. பாருங்க பாருங்க, அப்பா ஒரே சுறுசுறுப்பு தான். என்ன பட்டோ? ஆ, இப்போ இதை பிடிச்சிட்டா. என்னதான் பண்ணுவாளோ தெரியல, எல்லாத்தையும் கீழே தள்ளி விட வேண்டியது. அவளுக்கு தேவை எதையாவது ஒன்று கீழே தள்ளி விட்டு விளையாடணும், அவ்வளோதான். இவ பிடிச்சி வச்சுக்கினா. இப்போ இந்த அம்மா இவங்க இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இவ இவ வந்து அதை பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி இவளும் ட்ரை பண்ணுவோம், அவள் என்ன பண்ணுறான்ட்டு. Okay, bye.